மகேஷ் ஆனந்தி கிட்ட 3 மாதத்துக்குள்ளே உனக்கும் அன்புக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணுமா, இல்லாட்டி அன்புக்கு கல்யாணம் நடக்காதான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ஆனந்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆன ஆனந்தி 2 பேர்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு, இதுக்கப்புறம் எனக்கும் அன்புக்கும் கல்யாண விஷயத்தை பற்றி யாருமே தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு கோவமாக பேசிட்டு மாடிக்கு வந்துடுறாங்க. மாடிக்கு வந்த உடனே முத்து, ஜெயந்தி, சௌந்தர்யா, அன்புன்னு எல்லாரும் இருக்காங்க. அங்கே வந்து ஆனந்தி அன்பு கூட சண்டையே போடுறாங்க. நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன்னு மகேஷ் சாரை வச்சு பேச சொல்கிறீங்களா? அவர் சொன்னால் மட்டும் நான் கேட்டுருவேனா? 3 மாதத்துக்குள்ளே கல்யாணம் எப்படி நடக்கும்? கல்யாணத்தை பற்றி தயவு செஞ்சு யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அன்பு கிட்ட முத்தும் ஜெயந்தியும் என்ன 3 மாதத்தில் கல்யாணமா அப்படின்னு கேட்குறாங்க. அன்பு நடந்த விஷயத்த சொல்கிறாரு. எப்படிடா 3 மாதத்தில் நடக்கும், இதெல்லாமாடா நம்புறீங்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. நான் என்னடா பண்ணுறது, அம்மா தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சௌந்தர்யா உடனே, என்ன அன்பு அண்ணே, ஆனந்திக்கு இருக்கிற பிரச்சனை தெரியாமல் நீங்களும் இப்படி பண்ணுறீங்களே, ஆனந்தி எப்படி 3 மாசத்துல கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அன்பு, அந்த பிரச்சனை என்னன்னு தானே நானும் கேட்குறேன், சொன்னால் தானே எனக்கு தெரியும், சொல்லாமல் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சௌந்தர்யா என்ன பிரச்சனைன்னு சொல்ல வராங்க. ஆனந்தி தடுத்துடுறாங்க. எனக்கு ஏதோ பிரச்சனை, நீங்கள் அதில் தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு சௌந்தர்யாவை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து ஆனந்தி போயிடுறாங்க. இதை உஷா பார்த்துட்டு இருக்காங்க. கருணாகரன் கிட்டேயும் மித்ரா கிட்டேயும் சொல்கிறதுக்காக இவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை இதையே பெருசாக்கி அவங்கள பிரித்து விட்டு இங்கேருந்து துரத்தி விட்டுடலாம் அப்படின்னு உஷா நினைக்கிறாங்க. ஆனந்தி ஹாஸ்டலுக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நீ இப்படியே கடைசி வரைக்கும் தனியாக இருந்துட முடியுமா ஆனந்தி, நீ அன்பை கல்யாணம் பண்ணிக்கோ, அவர் ரொம்ப நல்லவர், உன்னை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆனந்தி, என்னோட பிரச்சனைக்காக அவரை பலிகடா ஆக்க நான் விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த வார்டன் வெளியே இருந்து கேட்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் வார்டன் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்து ஆனந்தி ஷாக் ஆகுறாங்க.